ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான வாழைக்காய் பொடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஐயர் வீட்டில் செஞ்சுருந்தாங்க. அவங்க வீட்டில் நான் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ரெசிபி தான் இது. அதிலிருந்து நான் அடிக்கடி இப்போ நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு வாழைக்காவை எடுத்துகிட்டு அது மேலே நல்லா எண்ணெயை தடவிட்டேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டாண்டை வச்சுட்டு நல்லா இந்த வாழைக்காவை எல்லா இடமும் நல்லா தோல்லாம் வேகிற அளவுக்கு நம்ம நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கருப்பாயிடுச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து அதுக்குள்ளே போட்டுடலாம். சூடு ஆறட்டும். இதை ஆறுறதுக்குள்ளே நம்ம வறுக்க வேண்டிய மசாலாவெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்து இதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு காஞ்ச மிளகாவையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு சுண்டைக்காய் சைஸ் அளவு புளியும் போட்டுக்கலாம். ஒரு சில்லு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் கடைசியாக நம்ம கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது ஆறட்டும். சூடு சூடு ஆறுற வரைக்கும். இப்போ வாழைக்காய் சூடாக சூடுலாம் நல்லா ஆறி ரெடியாக இருக்குது. இப்போ வாழைக்காய் தோலை எடுத்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ நான் நான் துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாத்தூள், சும்மா நான் கலருக்காக போடுறேன், இது காரம் இருக்காது. போட்டுட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த மசாலாவை வாழைக்காய் துருவலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான வாழைக்காய் பொடி ரெடி. இந்த பொடியை சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு ஸ்பூன் இந்த பொடியை போட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.